ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய டேவை நான் எப்படி வந்து பிளான் பண்ணி பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஈவினிங் டீ தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டைமில் நானும் அம்மாவும் சேர்ந்து டீ குடிப்போம். பட் அம்மா வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இந்தியா போய் ரீச் ஆகிட்டாங்க. பட் எனக்கு கம்பெனி கொடுக்கறக்கு இப்போ வந்து இல்லை. ஸோ நான் மட்டும் தனியாக டீ குடிக்கும்போது எனக்கு ஒரே ஃபீலிங்ஸாக இருந்தது. ஸோ நான் ரொம்ப எமோஷ்னலாக ஆகிடுவேன். ஸோ அம்மா வந்து காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது இருந்தும் சரி, எப்போ வந்து நான் ஊருக்கு போயிட்டு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கிளம்புனாலும் அழுதுகிட்டே தான் வருவேன். ஸோ இப்போவும் அப்படி தான், யூஎஸ் கிளம்பி வரும்போதும் அழுதுகிட்டே தான் வந்தேன். ஸோ இங்கே இருந்துட்டு அம்மா சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்டே பண்ணிவிட்டு கிளம்புனதுக்கப்புறமும் நான் இன்னும் வந்து அழுதுகிட்டே தான் இருக்கேன். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி மாமிஸ் லிட்டில் கேர்ள் இன்னுமா இன்னுமே அதே மாதிரி இருக்கீங்களா, நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் வந்து அழுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேக்கு நான் சமைக்க வேண்டியது எல்லாத்தையும் நான் இப்போவே எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுட்டு போகிறேங்க. அப்போ தான் நான் காலையில் சீக்கிரமாக எழுந்தேன்னா என்னால் எல்லாமே ரெடி பண்ணி வைக்க முடியும்.
என்னம்மா எது ஹர்ட்? பல்லு விழ போகுது, அதான் பல்லு ஆடுதா அம்முக்கு? அப்படின்னா சரியாயிடும்.
இன்றைக்கி ஒரு காமெடி மூவி தான் வந்து நம்மளோட வீட்டு டிவியில் ஓடிட்டுருக்கு, மகளிர்காகன்னு சொல்லிட்டு மூவி. ஸோ கோவை சரளா வடிவேலு ஜோக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து போயிட்டு இருந்தது. ஸோ எனக்கு சைடில் ஏதாவது வேலை செய்யும்போது டிவி ஓடிட்டே இருந்தால் நம்ம டயர்டாகாமல் நான் வந்து சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். ஸோ அது ஒரு பக்கம் வந்து நல்லா கத்த விட்டுட்டு என்ன கிச்சனில் வந்து இன்றைக்கி என்னென்னா ரொம்ப சிம்பிளாக தான் டின்னர். இன்றைக்கி கோதுமை தோசை, தக்காளி சட்னி, இது தாங்க இன்றைக்கி டின்னருக்கு நம்ம வீட்டில்.
நான் கை கழுவிட்டேன் மம்மா.
சாப்பிடுங்க.
இந்த வாரத்துக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எழுதி வைக்க போகிறேன். ஸோ இந்த இன்றைக்கே வந்து நல்லா டிசைட் பண்ணிட்டேன். ஸோ மண்டே என்ன மெனு, டியூஸ்டே என்னது, வென்ஸ்டே என்னது, தேர்ஸ்டே என்னது, ஃப்ரைடே என்ன குக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத எழுதிட்டேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா எனக்கு லாஸ்ட் மினிட்ல இன்றைக்கி என்ன செய்கிறது என்ன செய்கிறது அப்படின்னு யோசித்து யோசித்து தலைவலி வந்தது தான் மிச்சம். ஸோ இப்போ நாளைக்கு வந்து நான் கறி பண்ணுறேன்னா அதுக்கு இன்றைக்கி நைட்டே வந்து அந்த பேஸ் கிரேவி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடுறது. இது மாதிரி வந்து நான் நிறைய இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் பண்ண போகிறேன். இப்போ தேங்காய் பால் நாளைக்கு வந்து நான் எக் கறி பண்ணுறேன்னா அதுக்கு தேங்காய் பால் தேவைன்னா இன்றைக்கி நைட்டே நான் வந்து தேங்காய் பாலை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா, ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா எனக்கு நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு குருமாக்கோ இல்லை கறிக்கோ வந்து அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாளைக்கு தேவையானது வெஜ்ஜீஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி, வெங்காயம், அப்புறம் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ காலையில் எழுந்து நான் அதை வந்து கறி குழம்பு இதெல்லாம் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்.
Mommy, eat the candy, Daddy. That's why it spilled. Mommy, eat the candy. Hey, I need another one. What?
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பேக் பண்ணுறதுக்கு மினி இட்லி தான் வந்து இன்றைக்கி டிசைட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஸ்நாக்ஸுக்கு வந்து கார்ன்.
ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டுக்கெலாம் எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஸோ நான் குக் பண்ணுறதெல்லாம் வந்து எடுக்கலை, ஏன்னா காலையில் நான் அவசர அவசரமாக எல்லாம் சமைச்சு கிளம்பிகிட்டு இருந்தேன். பட் ரொம்ப அவசர அவசரமாலாம் இன்றைக்கி நான் சமைக்கலைங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணேன். ஏன்னா நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால நைட்டே தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் அம்மா வந்து எனக்கு முன்னமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டாங்க. நைட் நான் பீட்ரூட்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அண்ட் ரசம் வச்சுருக்கேன், கொ கொண்டக்கடலை கறி பண்ணியிருக்கேன். புட்டும் அதுவும் சாப்பிட்டுப்பார் அவர். நான் எனக்கும் அத்தியாவுக்கும் இட்லி பேக் பண்ணிட்டேன். அண்ட் சப்பாத்தி கூட நான் வச்சுருக்கேன். ஸோ நான் எதுக்குன்னா நைட்டே வந்து சப்பாத்தியை சுட்டு வச்சுட்டேன். ஸோ அப்போ தான் வந்து நான் ஸ்கூலுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. நைட்டே எனக்கும் அத்தியாவுக்கும் என்ன ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னு நைட்டே டிசைட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அண்ட் நான் வந்து இப்போது ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டுருக்கேன். நான் சிக்ஸ் டென்னுக்கு கிளம்பிடுவேன். ஸோ அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து டேபிள் மேலே வச்சுட்டா அவள் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாள்.
மார்னிங் வந்து எனக்கு ஸ்நாக் பிரேக் கிடைக்கும். ஸோ ஸ்நாக் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு எனர்ஜி பார், இதுதான் வந்து எனக்கு ஸ்நாக்ஸ். வாட்டர் பாட்டில், அப்புறம் லஞ்ச் பாக்ஸ். அண்ட் இது என்ன ஒயிட்லனா ரைஸ் ஸ்மூத்தி. ஒன்றும் இல்லைங்க, பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ காலையில் எழுந்துச்சி அதில் தயிர் வந்து போட்டுட்டு அதை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டா உப்பு போட்டால் முடிஞ்சுது. நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு மென்று சாப்பிட வேண்டியதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கடை கடைன்னு வாயில் ஊற்றிட்டு கிளம்புறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட். மதியாவுக்கு நான் பேஸ்ட் போட்டு கொடுத்தா தான் வந்து அவள் கிளம்புவா. ஸோ அவளுக்கு பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒழுங்காக ஃபுல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஆதியா வந்து அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அவள் ரெடியானா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போது சிக்ஸ் டென் ஆக போகுது. கரெக்டாக நான் வந்து ஆன் டைம் இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து ரீச் ஆகிட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன். பழைய சாதம் சாப்பிட்றதுனால நமக்கு ஃபுல் டேவும் வந்து ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கோம். You will feel less tired அந்த மாதிரி. பார்க்கிங் லாட்லேயே வந்து பஞ்சின் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு இந்த என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்லாம் இங்கே உட்காந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து நான் கிளாஸ்க்கே போவேன். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். Bye, take care.